அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்திலிருந்து வெளியிட்டிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ரெக்ரூட்மெண்ட்கான ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்மளுடைய Madras High court டெஸ்ட் பேட்சில் ப்ரொவைட் பண்ணக்கூடிய கொஸ்டின். ஸோ நீங்கள் இந்த கொஸ்டின்ஸ்லாம் பை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். Payment பண்ணுறதற்கான டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். நீங்கள் டேரெக்டாக WhatsApp பண்ணிட்டு கூட நீங்கள் கேட்டுட்டு கூட Payment பண்ணிக்கலாம். இல்லைனா டேரெக்டாக கான்டாக்ட் கூட பண்ணிக்கலாம். அதே சேம் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிட்டு கூட நீங்கள் Payment பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒவ்வொரு கொஸ்டின்ஸாக பார்க்கலாம். இந்திய அரசியல் சாசனத்தில் எத்தனை மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டது? இந்திய அரசியல் சாசனத்தில் பதினெட்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டது. இந்தியாவில் பேசப்படும் மொழிகள் எத்தனை? இந்தியாவில் பேசப்படும் மொழிகள் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டு. இந்திய ஆட்சி மொழியாக இருப்பினும் துணை மொழியாக பேசப்படும் மொழி? இந்திய ஆட்சி மொழியாக இருப்பினும் துணை மொழியாக பேசப்படும் மொழி ஆங்கிலம். இந்தியாவில் ஒரு லட்சத்திற்கு ஒரு லட்சத்திற்கும் அதிகமாக பேசப்படும் மொழிகள் எத்தனை? இந்தியாவில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமாக பேசப்படும் மொழிகள் முப்பத்தி மூன்று மொழிகள். இந்தியாவில் உயர்கல்வி நிலையங்களில் எந்த மொழி பயிற்று மொழியாக உள்ளது? இந்தியாவில் உயர்கல்வி நிலையங்களில் ஆங்கில மொழி பயிற்று மொழியாக உள்ளது. திராவிட மொழிகளில் மிக பழமையான பாரம்பரியமிக்க மொழிகள் யாவை? திராவிட மொழிகளில் மிக பழமையான பாரம்பரியமிக்க மொழிகள் தமிழ், கன்னடம், மலையாளம். இந்தியாவில் அதிக பேசப்படும் மொழி? இந்தியாவில் அதிகம் பேசப்படும் மொழி ஹிந்தி. இந்தியாவில் தமிழ் பேசப்படும் மக்கள் தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டின்படி எவ்வளவு? ஐந்து கோடியே முப்பது லட்சத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு. உலகில் கரும்பு முதலில் பயிரிடப்பட்ட நாடு எது? உலகில் முதலில் கரும்பு பயிரிடப்பட்ட நாடு இந்தியா. தமிழ்நாட்டில் பாரம்பரிய நடனங்கள் யாவை? தமிழ்நாட்டில் பாரம்பரிய நடனங்கள் பரதநாட்டியம், தெருக்கூத்து, கோலாட்டம். கீர்காடுகளில் உள்ள சிறப்புகள் என்ன? கீர்காடுகளில் உள்ள சிறப்பு சிங்கங்கள். ராஜ்கோபாலாச்சாரி அவர்களின் புனைப்பெயர்? ராஜ்கோபாலாச்சாரி அவர்களின் புனைப்பெயர் ராஜாஜி. சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் புனைப்பெயர்? சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் புனைப்பெயர் நேதாஜி. சித்தரஞ்சன் தாஸ் அவர்களின் புனைப்பெயர்? சித்தரஞ்சன் தாஸ் அவர்களின் புனைப்பெயர் தேஸ்பந்து. ஜனாதிபதி தேர்தலை நடத்துபவர்? ஜனாதிபதி தேர்தலை நடத்துபவர் இந்திய தேர்தல் ஆணையம். முதல் இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் நடந்த ஆண்டு? முதல் இந்திய முதல் இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் நடத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இந்திய வானொலிக்கு மறுபெயர்? இந்திய வானொலிக்கு மறுபெயர் மறுபெயர் ஆகாசவாணி.
இந்திய வானொலிக்கு ஆகாசவாணி என்று பெயர் சூட்டியவர் யார்? இந்திய வானொலிக்கு ஆகாசவாணி என்று பெயர் சூட்டியவர் ரவீந்திரநாத் தாகூர். இந்தியாவின் முதல் பெண் வெளியுறவுத்துறை செயலர் யார்? இந்தியாவின் முதல் பெண் வெளியுறவுத்துறை செயலர் சோகிலா ஐயர். இந்திய பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் யார்? இந்திய பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் டாக்டர் உதயகுமார். இந்திய உச்சநீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? இந்திய உச்சநீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் எம் ஃபாத்திமா பீவி. இந்தியாவில் முதல் வருமான வரி எந்த ஆண்டு வந்தது? இந்தியாவில் முதல் வருமான வரி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு வந்தது. விளையாட்டுத்துறையின் உயரிய விருதான லோரியஸ் விருதை பெற்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் யார்? சச்சின் டெண்டுல்கர். திரிபுராவின் தலைநகரம் எது? திரிபுராவின் தலைநகரம் அகர்தலா. இந்தியன் மிலிட்ரி அகாடமி எங்கு உள்ளது? Indian military academy Dehradun. Indian புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் எங்கு உள்ளது? இந்தியன் புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் மும்பையில் உள்ளது. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்கு உள்ளது? விக்ரம் சாராபாய் விண்வெளி நிலையம் திருவனந்தபுரத்தில் உள்ளது. பொற்கோயில் நகரம் எங்கு உள்ளது? பொற்கோயில் நகரம் கொல்கத்தாவில் உள்ளது. சிந்து சமவெளி நாகரிகம் செழித்திருந்த காலம் எது? சிந்து சமவெளி நாகரிகம் செழித்திருந்த காலம் செம்பு கற்காலம். சீனாவின் மீது இருமுறை படையெடுத்தவர் யார்? சீனாவின் மீது இருமுறை படையெடுத்தவர் கனிஷ்கர். ராமானுஜரின் சீடர் யார்? ராமானுஜரின் சீடர் ராமானந்தர். கான்வா போர் நடந்த ஆண்டு? கான்வா போர் நடந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் அமர்த்தியா சென். இதுவரை எத்தனை ஐந்தாண்டு திட்டம் முடிவு பெற்றுள்ளது? இதுவரை பனிரெண்டு ஐந்தாண்டு திட்டம் முடிவு பெற்றுள்ளது. சந்திராயன் ஒன் எப்போது விண்ணில் ஏவப்பட்டது? சந்திராயன் ஒன் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு விண்ணில் ஏவப்பட்டது. யானை நீர்வீழ்ச்சி உள்ள மாநிலம் எது? யானை நீர்வீழ்ச்சி உள்ள மாநிலம் மேகாலயம். இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் ஒருமைப்பாடு என்ற வார்த்தை சேர்க்கப்பட்ட ஆண்டு? இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் ஒருமைப்பாடு என்ற வார்த்தை சேர்க்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. பகவத்கீதையில் உள்ள அதிகாரங்கள்? பகவத்கீதையில் உள்ள அதிகாரங்கள் பதினெட்டு. கதக் எனும் நடனம் எங்கு அதிகம் நடத்தப்படுகிறது?
கதக் எனும் நடனம் எங்கு அதிகம் நடத்தப்படுகிறது? வட இந்தியா. மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட மாநிலம் எது? மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட மாநிலம் ராஜஸ்தான். இந்தியாவின் மிகப்பெரிய கொள்கலன் துறைமுகம் எது? இந்தியாவில் மிகப்பெரிய கொள்கலன் துறைமுகம் ஜவஹர்லால் நேரு துறைமுகம். நீலகிரி யானை சரணாலயம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? நீலகிரி யானை சரணாலயம் உருவாக்கப்பட்ட ஆண்டு இரண்டா இரண்டாயிரத்தி மூன்று. ஆந்திராவில் பேசப்படும் முக்கிய மொழிகள் யாவை? ஆந்திராவில் பேசப்படும் முக்கிய மொழிகள் தெலுங்கு மற்றும் உருது.
மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் தேர்விற்கு தேவையான பொதறிவு டாப்பிக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்த்துருந்தோம். இதே போல் எக்கச்சக்கமான கொஸ்டின்ஸ் வந்து நம்முடைய டெஸ்ட் பேட்சில் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் நம்முடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ என்னென்ன கவர் ஆகும் அப்படின்றத வந்து சொல்லிடுறேன். மொத்தமாக இதில் வந்து டென் மாடல் கொஸ்டின் வரும், செவன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வரும், ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்துடும். இந்த டென் மாடல் கொஸ்டின் எப்படி இருக்கும்னா உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டின் என்ன பேட்டர்னில் இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு கொஸ்டின் வந்து டிசைன் பண்ணியிருப்போம். வித் ஓஎம்ஆர் சீட் பிடிஎஃப்மே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். கம்ப்ளீட்டாக எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட் தான். ஸோ ஓஎம்ஆர் சீட் பிடிஎஃப்மே ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் ஓஎம்ஆரை பிரிண்ட் எடுத்து டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் பத்து டெஸ்ட்டுமே உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் ஒவ்வொரு டெஸ்ட்டாக நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பத்து டெஸ்ட்டுமே உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டின் என்ன மாடலில் இருக்குமோ சேம் அதே மாடல் அப்படியே இந்த கொஸ்டின் டிசைன் பண்ண மாதிரியே இருக்கும். ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக செவன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச எக்ஸாம்ஸோட question seven previous year question வந்து கொடுத்துருவோம். அதுவுமே ஆன்சர் கீயோட இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டடி மெட்டீரியல். இந்த ஸ்டடி மெட்டீரியலில் என்னென்ன கவர் ஆகும் அப்படின்னா general Tamil, general knowledge, aptitude, current affairs, இது எல்லாமே ஓவராலாக உங்களுக்கு வந்து கவர் ஆயிரும். ஸோ ஜென்ரல் தமிழ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் வைஸ் உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்காக தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருப்போம். ஸ்கூல் புக்கில் ஸ்கூல் புக் அப்படியே பேரா பேராவாக தூக்கி கொடுக்குறது அந்த மாதிரிலாம் இருக்காது. லைன் பை லைன் உங்களுக்கு கொஸ்டின்ஸாகவே கொடுத்துருப்போம். வித் ஃபோர் சாய்ஸோடு இருக்கும் ஒவ்வொரு கொஸ்டின்ஸுமே. இது எல்லாமே சிலபஸ் வைஸ் கம்ப்ளீட்டாக இருக்கும். ப்ளஸ் அதுக்கப்புறமா ஆப்டிடியூட், ஆப்டிடியூடும் அதே மாதிரி தான் உங்களுக்கு சிலபஸ் வைஸ் ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஜென்ரல் நாலேஜுமே சிலபஸ் வைஸ் ஃபுல்லாக உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் கூடிய கரண்ட் அஃபேர்ஸுமே உங்களுக்கு கவர் ஆயிருக்கும். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். எக்ஸ்ட்ரா வேறு எந்த கரண்ட் அஃபேர்ஸும் படிக்கணுன்றது தேவையில்லை. ஓவராலாக ஏ டு இசட் நம்ம தர்றது மட்டும் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாலே இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெக்ரூட்மெண்ட்டை கிளியர் பண்ண முடியும். ப்ரீவியஸ் டைம் நம்மளுடைய மெட்டீரியல்ஸை ப்ரிப்பேர் பண்ணவங்க டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இந்த டைம் எங்களுடைய டார்கெட் என்ன அப்படின்னா இந்த டைம் அட்லீஸ்ட் நம்ம மெட்டீரியல்ஸை ப்ரிப்பேர் பண்ணுறோங்க, மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ஆச்சும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணணும் அப்படின்றதான் எங்களுடைய ஒரு டார்கெட். ஸோ எங்களுடைய டார்கெட்டை நீங்கள் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண வைப்பீங்க அப்படின்றத நம்புகிறோம். நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெக்ரூட்மெண்ட்டை கிளியர் பண்ண முடியும் நம்மளுடைய மெட்டீரியல்ஸை ஏ டு இசட் நீங்கள் படிக்கிறதன் மூலியமாக. ஸோ நீங்கள் நம்பி ஜாயின் பண்ணலாம். ஸோ வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். எல்லா டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye.